Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். டிமாண்டி காலனி டூ படத்தின் விமர்சனத்தை பார்க்கலாம். முதல் பாகம் நன்றாக ஓடியிருந்ததால் தான் அதன் இரண்டாம் பாகம் எடுத்திருக்கிறார்கள். இது அந்த லெவலுக்கு இருக்குதா, இல்லை என்றால் அதைவிட சிறப்பாக இருக்குதா என்பதை அலசும் விமர்சனம்தான் இது. முதல் பாகத்தில் டிமாண்டி காலனியில் இருக்கும் சிறிய வீட்டை மையமாக வைத்துதான் கதை அமைந்திருந்தது. இரண்டாம் பாகமும் சொகுசான சீன உணவகத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. படத்தின் நாயகன் அருள்நிதிக்கு இரட்டை வேடங்களில் எல்லை தாண்டாமல் நடித்திருக்கிறார். படம் முழுக்க இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் நாயகி வேடத்தில் பிரியா பவானி சங்கர். முதல் பாகத்தைப் போலவே டிமாண்டி காலனி டூவிலும் த்ரில்லிங் காட்சிகள் நிறைய உண்டு. முதல் பாகத்தின் சில காட்சிகளை நமக்கு காட்டி நினைவுபடுத்திவிட்டு தான் இரண்டாம் பகுதி டிமாண்டி காலனி டூக்குள் நம்மை நுழைய வைக்கிறார் டைரக்டர் அஜய் ஞானமுத்து. முதல் பாகத்தில் இறந்து விடுவது போல காண்பிக்கப்படும் அருள்நிதியின் கேரக்டரும் பிரியா பவானி சங்கரும் ஒரு சீன உணவகத்தில் தஞ்சம் அடைகிறார்கள். படத்தில் சில ட்விஸ்டுகள் நம்மளால் உணர முடிந்தாலும் பேயின் சக்தியை முறியடிக்கும் ஹீரோயிசத்தையும் பார்க்க முடிகிறது. ஏனோ தானோ என்ற படத்தில் அருள்நிதி நடிக்க மாட்டார் என்பதை டிமாண்டி டூ படத்திலும் அருள்நிதி நிரூபித்திருக்கிறார். டிமாண்டி த்ரீ வரப்போகிறது என்கிற அறிவிப்போடுதான் படத்தை முடிக்கிறார்கள். சாம் சிஎஸ்ஸின் இசை இது மாதிரி கதைகளுக்கு ரொம்பவே இன்வால்வ் ஆக வைக்கிறது. கிளைமேக்ஸ் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இழு இழுவென்று இழுத்து விட்டதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.